துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்க வந்தவன் வக்கரமான வக்கரமான என்ன உக்கரமான எனக்கு என்ன, எனக்கு நல்லது நடந்தா சரி, சந்தோஷம், நீ போயிட்டு வாப்பா, நீ நல்லா வக்கரமாவு. ஐந்தாம் இடத்துக்குடையவர் யாரு? உங்களுக்கு புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்துக்குடையவர் வக்கரமாகிறார். காலையிலேயே உட்காந்துரு, வேலை மட்டும் பார்க்காத அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாரு. ஆட பாவி, ஒரு மணி நேரமா நான் தான் வேலை பார்த்தேன், அப்பெல்லாம் அவர் கண்ணில் படலை. அக்கடான்னு உட்காந்த ஒரு நிமிஷம் அவர் கண்ணில் படுறேன். இதான் இதான் விதிங்கிறது. என்ன உங்களுக்கும் பக்கத்து கம்பெனி சுந்தரமூர்த்திக்கு லிங்காமே, என்ன லிங்க்கு? அவர் உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுறாராம். ஆமாம், இவர் கப்பல் கம்பெனி வச்சுருக்கீங்க, அவர் அவர் ஃப்ளைட்டு கம்பெனி வச்சுருக்காரு. ரெண்டு பேருக்கும் நமக்கு எங்கே மரியாதை கிடைக்குது, கம்ஃபர்ட் கிடைக்குது, அந்த இடத்த பாருங்கள். நான்கு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்தில் மறையும் போது டிஸ்ட்ராக்ஷன். நாலு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது நற்பெயர் மறைகிறது, கற்பு மறைகிறது, நான்காம் இடம் கெட்டு போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கரம் அடைகிறார். எப்ப வக்கரம் அடைகிறார்? ஜூலை பதிமூன்றாம் தேதி அடைந்த வக்கரம் நவம்பர் இருபத்தி ஏழு தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் வக்கரம் தான். வக்கர சனியின் உக்குர கோபம். எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, எங்க இங்க ராம்ஜின்னு ஒருத்தர் இருப்பாரு, காணோம். சனியோட பிராண்ட் அம்பாசிடர். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இதை இந்த இந்த டைலாக்கை வேர்ல்டு ஃபுல்லாக ரீச் பண்ண ஒரு பெருமை நம்ம பக்தி இன்ஃபோ சேனலுக்கு தான் சேரும். அவ்வகையிலே நமது நேயர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன். இந்த சனி பகவான் அள்ளித்தர வந்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் அள்ளித்தர போகிறார், அவர் என்ன அள்ளித்தர போறார் அப்படிங்கிறத ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் செம்மையா வாழ போறீங்க, நமக்கே ஒரு ஸ்டைலில் பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கரத்தை பொறுத்தவரையிலே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் வந்த ரோக சனி, ஆறாம் இடத்து சனி வக்கரமாகிறார் என்றால் என்ன அர்த்தம்? ஆறாம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டம். ஒன்றும் நல்லதுக்கெல்லாம் வரல சார். வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்க வந்தவன் வக்கரமான வக்கரமான என்ன உக்கரமான எனக்கு என்ன, எனக்கு நல்லது நடந்தா சரி, சந்தோஷம், நீ போயிட்டு வாப்பா, நீ நல்லா வக்கரமாவு. ஆனால் அது மட்டுமே நடக்கப் போவதில்லை. காரணம் என்னவென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர் நான்கு ஐந்து குடையவராக இருக்கிறார். நான்கு குடைய உயர்கல்வி, உயர் பதவி, மேன்மை, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் இந்த நான்காம் இடம். ஐந்தாம் இடத்துக்குடையவர் யாரு? உங்களுக்கு புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்துக்குடையவர் வக்கரமாகிறார். அப்போது நிறைய பேர் ஐவிஎஃப் ட்ரை பண்ணுற சார், ஐயுஐ ட்ரை பண்ணுற சார், கிடைக்கவே இல்லை, எனக்கு இந்த மாதம் வந்து ஓகே ஆகுமான்னு எனக்கே நம்பிக்கையே இல்லை சார். இவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கூடியவர் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது அப்போது அந்த புத்திர பிராப்தி தடைபடுகிறது. ஐந்தாம் இடம் என்பது தெய்வஸ்தானம், தெய்வ அருள் அப்படிங்கிறது தான் அந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துக்குரியவன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது தெய்வ அருள் தடைபடுகிறது. இதெல்லாம் ஏற்படும். இப்போ என்னன்னா, நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் வீட்டில் மறைகிறார். வீடு, மாடு, மனை போன்றவை போன்றவற்றிற்கு அதிபதி ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது இவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணேன். என்ன நீங்கள் சாப்பிட்டுட்டு வேலை பாருங்கள். அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு காலங்காத்தால மோட்ரு ஓடலை, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, எட்டு மணி ஷிஃப்ட்டு தொடங்கிடும், நான் தான் பார்க்கணும், உயிரை கொடுத்து வேலை செய்வேன், காப்பி தண்ணி கூட குடிக்காமல் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. கரெக்டாக அப்போ தான் வந்து அதை விட்டுட்டு அப்படி திரும்பி அப்பாடா அப்படின்னு மூச்சு விடும்போது உங்கள் மேன உங்கள் பாஸ் வர்றார். காலையிலேயே உட்காந்துரு, வேலை மட்டும் பார்க்காத அப்படின்னு திருட்டு போயிடுறாரு. ஆட பாவி, ஒரு மணி நேரமாக நான் தான் வேலை பார்த்தேன். அப்போல்லாம் அவர் கண்ணில் படலை. அக்கடான்னு உட்காந்த ஒரு நிமிஷம் அவர் கண்ணில் படுறேன். இதான் இதான் விதிங்கிறது சார். சில நேரங்களில் நாம் வேலை பார்க்குறோமாங்கிறது மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியறது கூட இறைவனோட அருள்னு தான் சொன்னோம். கடவுள் ஒரு ஸ்கெட்ச் போடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ரைட், ஓகே, நடத்து, நாடகத்தை நடத்து. நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் என்ன வேலை செய்யலைன்னு தான் சொல்ல போகிறீங்க, அதான் நடக்க போகிறது. இந்த நான்கு குடையவன் மறையும் பொழுது நற்பெயர் கெடுகிறது. என்ன உங்களுக்கும் பக்கத்து கம்பெனி சுந்தரமூர்த்திக்கு லிங்காமே, என்ன லிங்க்கு? அவர் உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுறாராம். ஆமாம், இவர் கப்பல் கம்பெனி வச்சுருக்கீங்க, அவர் அவர் ஃப்ளைட்டு கம்பெனி வச்சுருக்காரு, ரெண்டு பேருக்கும். சார், வாழ்க்கையிலே நமக்கு இந்த நான்கு கூடியவன் கெடும் பொழுது நமக்குன்னே ஒரு கம்பெனிக்காரன் வா வான்னு கூப்பிடுவான். ரெஸ்யூம் மட்டும் அனுப்பிடுங்க, மீதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நம்மளும் அந்த கம்பெனி ஒரு பெரிய கம்பெனி நினச்சி போவோம். நம்ம இருக்கிற கம்பெனிலே கௌரவமாக தான் இருக்கும், இங்கே தான் அஞ்சு பத்து வருஷமாக இருக்கும். ஆனால் நமக்கு புது கம்பெனிக்கு போகணுன்னு ஒரு ஆசை. காரணம் இந்த ஆள் பண்ணுற டார்ச்சர். உண்மையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ரெண்டு காக்கா இருந்துதான். ஒரு கிராமத்து காக்கா, ஒரு சிட்டி காக்கா. இதுதான் அந்த கதை. இந்த கிராமத்தில் இருந்த காக்கா என்ன பண்ணுது, நிம்மதியாக கொட்டாம்பட்டியில் ஜாலியாக இருக்குது. இந்த சிட்டியில் இருக்கிற காக்காவுக்கு இதுக்கிட்ட வம்புழுக்கணும்னு ஒரு ஆசை. அதுதான் அந்த பக்கத்து கம்பெனிக்காரன். அவன் வந்து இந்த கிராமத்து காக்காவை, இதெல்லாம் ஒரு பொழப்பா, கொட்டாம்பட்டிலாம் ஒரு ஊர், இந்த ஊரில் வேற நீ இருக்க, நல்லா பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. சரி ஓகே, இந்த கிராமத்து காக்கா சென்னையில் அப்படி என்ன தான் இருக்குன்னு பார்க்கறதுக்காக அந்த சிட்டி காக்கா கூட போகுது. இந்த சிட்டி காக்கா என்ன பண்ணுதான், இங்கே பார்த்தியா விலை உயர்ந்த கட்டடங்கள், இந்த கட்டடத்தோட லேஃப்ட் இருக்கு பேர், அதுக்கு கீழே தான் நம்ம உட்காந்துக்கணும். அதே மாதிரி இங்கே கார் செட்டு இருக்கு பேர், அந்த செட்டு கடியில் உள்ளே போய் உட்காந்துக்கணும். நம்ம தலையை உள்ளே சொருவி உள்ளே ஒளிஞ்சிக்கணும். நைட்டு மழை பெஞ்சா உள்ளே போயிடணும். இப்போ அந்த கிராமத்து காக்கா கேட்கு தான், தலையை கொண்டு போய் சொருவிக்குவியா? எங்கள் ஊரில் ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம்லாம் இருக்கும், அதெல்லாம் இங்கே இல்லையா? அதெல்லாம் கிடையாது, இது சிட்டி. அப்புறம் என்னடா இதெல்லாம் ஒரு பொழப்பா, இது நடுவில் போய் ஒளிஞ்சிக்கிறது ஒரு பொழப்பா? இல்லை, இது சிட்டி. சரி ஓகே, இப்போ நான் குளிக்கணும், என்ன பண்ணுறதுன்னு இந்த கிராமத்து காக்கா கேட்டுச்சான். இதுக்கு சிட்டி காக்கா சொன்னிச்சா, இங்கே பற்றியா கூவம் சூப்பராக ஓடுது பாரு ஆறு, அழகாக போய் குளி அப்படின்னா. இதெல்லாம் ஒரு ஆறாடா, எங்கள் ஊர் பண்ணி கூட குளிக்காது இந்த ஆற்றுல. இல்லை இதில் தான் நாங்கள் குளிப்போம். ஆச்சே, இதில் குளித்தா இதில் இதுக்காக நான் ஒரு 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 வருஷம் குளிக்கணையா, அப்போ தான் ஏன் இது போகும், அவ்வளோ அழுக்காக வச்சுருக்கீங்க என்று சொல்லி அது குளிக்கலை. கடைசியாக நடந்தது தான் சார் ஹைலைட். உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பலை. கடைசியாக ஒரு ஹைலைட்டு, சிட்டி காக்கா கிராமத்து காக்காவை கூப்பிட்டுச்சான், வாங்க போய் சாப்பிட்லான்னு கூப்பிட்டுச்சான். சரி எங்கே போய் சாப்பிட்லாம்? பக்கத்து தெருவில் போய் உட்காந்துருக்கலாம், கறி கடைக்காரர் கறி வெட்டி கீழே போடுவார், அதை பொறுக்கி சாப்பிட்டு பறந்துடலான்னு சொன்னிச்சான். இது பொறுக்கி சாப்பிடுவியா? எங்கள் ஊரில் தலைவாழை இலை வச்சு அதில் சாப்பாடெல்லாம் பரிமாறி கா கா கான்னு கெஞ்சுவாங்க. அவ்வளோ கற்று கத்தி பந்தா பண்ணிவிட்டு நான் வந்து லைட்டாக ரெண்டு வாய் தான் ஏன் சாப்பிடுவேன், இதெல்லாம் ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கொட்டாம்பட்டிக்கா போயிருச்சான் இந்த கிராமத்து காக்கா. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இருக்கிற கம்பெனியில் நம்மளை எவ்வளோ மரியாதையாக நடத்துகிறாங்க. ஆனால் அந்த கம்பெனி விட்டுட்டு நமக்கு என்னென்னா, நமக்குன்னு ஒரு கேரக்டர் வந்து நம்மளை கூப்பிட்டு போய் அது போகிறது கூகுள் கம்பெனியாக கூட இருக்கட்டும் சார்ன்றேன். நமக்கு எங்கே மரியாதை கிடைக்குது, கம்ஃபர்ட் கிடைக்குது, அந்த இடத்த பாருங்கள். நான்கு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்தில் மறையும் போது டிஸ்ட்ராக்ஷன். இப்போ நான் சொன்ன பாருங்க, செய்யும் வேலை வந்து மேனேஜரால் அங்கீகரிக்கப்படலை, க நிர்வாகத்தால் கவனிக்கப்படலைங்கிற டென்ஷனில் வேலையை விடுறவன் தான் நூற்றுக்கு தொண்ணூறு பேர். என்னை மதிக்காத இந்த கம்பெனியில் நான் வேலையை விட்டு போகிறேன். உண்மையை சொல்லும் என்றால் இவர் மட்டுமே கம்பெனி கிடையாது, இவரை தாண்டி கம்பெனியில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஆளுக்கு தெரிலனா கம்பெனி இல்லைன்னா இருமான்னு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அடுத்த பாஸுக்கு உங்களுடைய வேலையை தெரிவிங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா, நீங்கள் அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு வேலையை ரிசைன் பண்ணிடுறீங்க, அதுதான் ப்ராப்ளம். இதில் பர்சனலாக எடுத்துக்க ஒன்றுமே கிடையாது. இங்கே பாஸ் ஜெயிச்சாரா நீங்கள் ஜெயிச்சிங்களா, அவ்வளோதான் கேள்வி. நாலு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது நற்பெயர் மறைகிறது, கற்பு மறைகிறது, நான்காம் இடம் கெட்டு போகிறது. நான்காம் இடத்தை கெடாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? நான்காம் இடத்தை கெடாமல் இருக்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது சனி வக்கரம் ஆகும் பொழுது நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். தான் சார் நான் பண்ணுறேன், அவ்வளோதான் சார் என் ஸ்கோப்பு, மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிவிச்சுட்டே இருந்தால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம், சனி பகவானை பொறுத்த வரைக்குமே சனி வந்து நியாயத்தின் கடவுள், தர்மத்தின் கடவுள் எல்லாம் சொல்றாங்க. இந்த சனி என்ன பலன்கள் எல்லாம் தருகிறார்? மீனராசியிலே சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் பெற்ற சனி என்ன நற்பலன்களை எல்லாம் தருவார் என்றால், வக்கர சனி பன்னிரெண்டாம் இடத்திலே, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது, இப்போ ஒரு சண்டேலேருந்து நம்ம வந்து மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்குமான ஆறு நாள் நம்ம கண்டினியூஸாக வேலை செய்கிறோம், தொடர்ந்து வேலை செய்கிறோம். ஆனால் அந்த வேலை செஞ்சது எல்லாத்தையும் நமக்கு வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் ஃபேமிலிக்குன்னு சண்டே மட்டும் ஒதுக்கி அந்த சண்டே மட்டும் ஃபேமிலியோடு இருக்கும். அந்த சண்டே ஃபோன்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முழு நேரம் அட்டென்ஷன் ஃபேமிலிக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். இதுதான் வந்து முக்கியமாக. அப்போது அந்த இருக்கின்ற அந்த ஒரு நாளை ஃபேமிலிக்காக மட்டுமே நீங்கள் செலவு பண்ணுறீங்க. லைக் the same, அதே மாதிரி தான் இந்த சனி வக்கரம் என்பது உங்களை சனி பாடாப்படுத்த வந்திருக்கிறார், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார். எல்லாம் இருந்தாலும் சனி லீவ் விட்ட ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாள்னா அது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் தான். இது ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும்.
இந்த பீரியடில் சனி உங்களுக்கு மொத்தமாக தர வேண்டிய எல்லா சந்தோஷத்தையும் அந்த கொஞ்ச நாள்லேயே தந்துடுறாரு. இந்த எப்படி அந்த லீவு நாளில் ஒரு நாளில் ஆறு நாள் சந்தோஷத்தை கொண்டு வர நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுற, சனி மொத்தத்தையும் அன்றைக்கி நாள் கொடுத்துற ட்ரை பண்ணுறாரு இந்த வக்கரம். அப்போ இந்த வக்கர பயிற்சி எப்போ புதிய தொழில் தொடங்கலாமா? தொடங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணலாம். கூட்டு முயற்சிகள் தொடங்கலாமா? தொடங்கலாம். சனி வக்கர நிவர்த்தியால் குழந்தை பிறக்குமா? பிறக்கும். எதையுமே அதிபலம்னு பேர், பலா அதிபலான்னு பேர். அதிபலம்னா என்ன? அதிபலம்னா எதையுமே அதுக்கு அதை விட அதிகமான சக்தியோடு ஒரு காரியத்தை நிறைவேற்றுதல். சாதாரணமாக நிறைவேற்றுறதை விட டபுள் மடங்கு சக்தியோட ஒரு காரியத்தை நிறைவேற்றும் பொழுது ஒரு காரியம் அழகான வடிவம் பெறுகிறது. எந்த இலக்கோ அந்த இலக்கை ஈஸியாக அடைகிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவானுடைய அந்த சக்தி மட்டும்தான், அந்த வக்கரம் என்பதுதான். அதனால உலகத்தாரால் திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய ஒரு பயிற்சி எதுனா அந்த சனி வக்கர பயிற்சி. சனி வக்கரம் ஆகிட்டார்னா ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏனென்றால் அடிக்கடி ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் வார்த்தை, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி மட்டும்தான் டிராப்பேஜ், பிளாக்கேஜே கிடையாது. கெடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, சனி ஒரு முடிவு எடுத்தால் எடுத்தது எடுத்தது தான், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சனியோட ஸ்பெஷல். அவ்வகையில் இந்த ஜூலை பதிமூன்று தொடங்கி நவம்பர் இருபத்தாறு வகையான வரையிலான இந்த சனி வக்கர பயிற்சியை ராசிதோறும் நாம் கண்டு வருகிறோம். சென்னையில் இருக்கிறவங்க பொழிச்சலூர் பக்கத்தில் இருக்கின்ற அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கிற சனி பகவானை பார்க்கறது நல்லது. அல்லது நீங்கள் வந்து இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு அந்த ஜிப்மர் பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் டெம்பிள் இருக்குது, அங்கே போகிறது நல்லது. அல்லது கும்பகோணத்தில் இருக்கிறவங்க திருநள்ளாறு போகலாம், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் நல்லது போன்ற அந்த மாதிரி சனீஸ்வர பகவானுடைய திருக்கோயில்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தானம் செய்து எள்ளு சாதம், எள்ளு உருண்டை எல்லாம் நைவேத்தியம் பண்ணி ஏழைகளுக்கு கொடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்தாலே சனி பகவானுடைய பரிபூர்ண அருளை என்னாலும் பெறலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விஷ்ணுமாயாவிடம் சொல்லுங்கள். ஐந்து ஆறு அடி உயர விஷ்ணுமாயா இங்கே ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா இங்கே போரூரில் மட்டும்தான் இருக்குது. எதாக இருந்தாலும் உடனே கால் பண்ணுங்க. நேரில் வந்து சுவாமியை தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.